குதிக்கிற மாதிரி நடிக்கிறவருக்கு கோடி ரூபாய் சம் சம்பளம் உருப்படுமா இந்த நாடு அப்படின்னு நான் இல்லை, பெரியார்தாசன் ஐயா கேட்பார். பர்வின் சுல்தானா கோடீஸ்வரி தான். எப்படி? பணத்தினால் அல்ல. பர்வின் சுல்தானா பேசுகிறேன் என்றால் எப்பொழுது ஒரு கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன். நான் வந்துட்டு இருந்தேன், நான் எந்த வெளியீட்டு விழாக்கு வந்தேனோ அந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு எல்லோரும் பெருமை பேசிக்கொண்டே, சினிமா எடுத்ததை விட எழுத்துல ஜெயிச்சாண்டா அஜயம்பாலன்னு நான் நினைச்சேன்னு சொன்னார்ல. விசை உறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர்தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களென்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் கல்வி கடவுளுக்கான வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழகத்தின் சுயமரியாதையை, ஆன்மீக பலத்தை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காஞ்சி மகாநகரத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தக திருவிழாவில் தலைமை தாங்க வா என்கின்ற பொருண்மனையில் உங்களோடு பேசுவதில் பெருமகிழ்வு அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்தும் வணக்கமும் நன்றியும். பேரன்பிற்குரிய டாக்டர் அனுராதா அவர்கள், பப்பாசி நிறுவனத்தின் செயலர் அருமை முருகன் அவர்கள், மிகச்சிறந்த பேச்சாளராக வந்து இன்றைக்கு இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய வழக்கறிஞர் எம் பி நாதன் அவர்கள், எனக்கு முன்னால் தன் மனதில் பட்ட செய்திகளை தான் வந்து கொண்டு வந்த செய்திகளை விட முக்கியமானதாக கருதி நமக்கு முன்னால் விதைத்து சென்றிருக்கக்கூடிய அருமை படைப்பாளர் திரு அஜயன் பாலா அவர்களே, என் உயிரினும் மேலான தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். எந்த தலைப்பில் உங்களுக்கு பேச விருப்பம் என்கின்ற கேள்வியை புத்தக திருவிழாவின் குழுவினரினுடைய சார்பிலே என்னிடத்தில் தொலைபேசியில் கேட்கப்பட்டது. எப்பொழுதும் நீ இந்த தலைப்பில் பேசு என்று, உனக்கு எந்த தலைப்பில் பேச விருப்பம் என்று கேட்கின்றவர்களை எனக்கு பிடிக்கும். டாக்டர் அனுராதா அவர்களை அப்படித்தான் எனக்கு பிடித்து போனது. நான் சொன்னேன், தம்பி வா, தலைமை ஏற்க வா என்று ஒலித்து தமிழக மக்களினுடைய நாடி நரம்புகளிலெல்லாம் சுயமரியாதையை ஊட்டி சென்றிருக்கக்கூடிய அருமை பெருந்தகை அறிஞர் என்றாலே அவர் மட்டும்தான் என்று உலகத்தில் வந்தாதான் நல்ல பேச்சாளருக்கான அருமை, அதுதான் அவர்களுடைய பெருமை என்று என்னை சுட்டியபடி பேசி கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு சிறிய திருத்தம். யார் நல்ல பேச்சாளர் தெரியுமா? பேசிவிட்டு போகின்றவர்களெல்லாம் பேச்சாளர்கள் இல்லை. பேசிவிட்டு போனதற்கு பிறகும் நமக்குள் யார் ஒருவர் பேசிக்கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள்தான் பேச்சாளர்கள். மக்கள் பேச்சை கேட்பதற்காக வருகிறார்கள், புத்தகம் வாங்குவதற்காக வருகிறார்கள் என்ற பொழுது அவர்களுடைய சிந்தனையில் எத்தகைய மாற்றங்களை நம்முடைய சொல்லினால் விதைக்கிறோம் என்கின்ற கவனத்தோடு நாம் பேசக்கூடிய ஒரு சூழலை, வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அதற்காக இந்த நிர்வாகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தலைமை பண்பு என்பது ஒரு அற்புதமான பண்பு. நான் எப்பொழுதும் என்னுடைய பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்துதான் என் பேச்சை தொடங்குவது வழக்கம். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. உங்களுக்கு ஒரு பேரதிசயமான ஒரு விஷயம் சொல்லவா? நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சொல் நமக்கு முன்னால் காட்சியாக, கதையாக, பேச்சாக, எழுத்தாக சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. கவனம் இல்லாத காரணத்தினால் வந்து சேர்வதில்லை. கவனம் பெற்று மறுபடியும் நாம் காத்திருக்கின்ற பொழுது நமக்கான அந்த சொல் ஒரு சுத்து சுத்தி வரும் பாருங்க, முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். எந்த வயதில் நமக்கு அது வந்து சேர வேண்டுமோ அந்த வயதிலேயே நாம் அதை மிக கவனமாக கை கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இங்கே சில பேர் நான் பேசுவதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு அரை மணி நேரத்தில் யூடியூப்ல வந்துடும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இது வரைக்கும் நம்ம படைப்பாளர் சொன்ன மாதிரி எதில் பார்த்துருக்குறோம்? எதில் பார்க்குறோம்? ஃபோனில் தானே பார்க்குறோம். இன்றைக்கும் அதில் தான் பார்க்கணுமா? நேரில் வந்திருக்கோம்ல, கேட்கலாம்ல. இந்த ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டுட்டு நான் உங்களோட சில மணித்துளிகள் தான் பேசுவேன். மனசார கேளுங்க. ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்கிறேன்? நான் கூட்டத்துக்கு பேசுகிறவ இல்லை, எழுத்தாளர் மாதிரி நான் இண்டிவிஜுவலுக்கு பேசுகிறவ. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் தான் பேச வந்திருக்கிறேன். அதனால் ரெக்கார்ட் ஆகுது, என் பேச்சை கேட்காம எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு இது போய் சேர்ந்துரும். உங்களுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். அதனால் இந்த வாய்ப்பை மிக விழிப்புணர்வோடு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலைமை பண்பு அப்படிங்கிறது என்னங்கிறத சொல்லிடுறேன். ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டு அந்த பண்பு நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறது மாதிரி மட்டும் நாம தெளிவுபடுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நாம போலாம். பீகார்ல ஒரு பழங்குடி இனம் உண்டு. அந்த பழங்குடி இனத்துல சில கதைகள் உண்டு. இங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்றேன். கதைகள் இருக்குல்ல, படித்தவர்கள் தான் கதைகள் கேட்டதற்கு பிறகு கேள்வி கேட்கிறார்கள். படிக்காதவர்கள்னு நாம சொல்றோம்ல, வித்தின் கொட்டேஷன், அவங்களுக்கு கதைகளே போதுமானதாக இருக்குது. அவங்களுக்கு எந்த கேள்வியும் அதில் எழுவதில்லை. அவர்கள் முழுமையாக அதை புரிந்து கொள்கிறார். அதனால் நம்முடைய பழங்குடி இனம் எப்பொழுதும் கதைகளை தன் ஆயுதங்களாக கொண்டிருந்திருக்கிறது. அந்த ஒரு கதையை நான் கேட்டேன், எனக்கு வேறு விதமான விழிப்புணர்வு என் மனதிலே வந்தது. ஆக்சுவலா நாம எல்லாருமே லீடர்ஸ் தான். அந்த தலைமை பண்பு இருக்கு இல்லையா, அந்த பண்பிலே நாம் உறுதிப்படுகின்ற பொழுது, காலம் அதை சரியாக கணிக்கின்ற பொழுது, காலம் நமக்கு அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருகிறது. இந்த குணம் நம்மக்கிட்ட இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பழங்குடி இனத்திலே இந்த கதை இப்படி சொல்கிறது. ஒரு புறா கூட்டம் இருந்துச்சாம். அந்த புறா கூட்டத்துக்கு ஒரு தலைவன் இருந்தானாம். அந்த தலைவன் சொன்னானாம், ஒரு இளைய புறாவை கூப்பிட்டு சொன்னானா, யாருக்கிட்ட நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லு பார்ப்போம். அந்த இளைய புறா எழுந்து சொல்லுச்சான், நம்மளை குறி வைக்கிறான்ல வேடுவன், இந்த நம்மளை குறி வைக்கிற வேடுவன் கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவன் குறி தப்புறது இல்லை, நம்ம செத்துருவோம். அதனால நம்மளை யாரு குறி வைக்கிறாங்களோ அந்த அம்பை ஏந்திய வேட்டைக்காரன் யார் இருக்கிறானோ அந்த குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரனிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அந்த இளைய புறா சொன்னது. அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சான் தலைமை புறா, உன் புள்ள சரியா சொல்றானா, நீ சரியா சொல்லி கொடுத்துருக்கிறியா? சரி, ஆமா சார் சரியா சொல்றான் சார். தலைவன் சொன்னானாம், இல்லை நீ தவறாக சொல்கிறாய். என்ன இடத்தில் நான் தவறு செய்கிறேன்? இளைஞன் கேட்கிறான். தலைமை புறா சொன்னது, குறி வைக்க தெரிஞ்ச வேட்டைக்காரன் இருக்கான்ல, அவனை நாம பார்த்துட்டோம்னா தப்பிச்சிடலாம். ஏன்னா பல நேரங்களில் வேட்டைக்காரனை விட்டு தப்பிக்கின்ற பறவைகள் அதிகம், தப்பிச்சிடலாம். ஆனா தப்பிக்கவே முடியாது யார்கிட்ட தெரியுமா? குறி வைக்க தெரியாத ஆயுதம் ஏந்திய வேட்டைக்காரன். அவன் குறி வைக்கும் பொழுது யாருக்கு தானே குறி வைக்கிறான்னு நம்ம உட்காந்துருப்போம். அது அவனுக்கும் தெரியாது, அவன் அம்புக்கும் தெரியாது, அது நம்மளை வந்து தாக்கிறோம். ஏனென்றால் அவனுக்கு குறி வைக்க தெரிவதில்லை. குறி வைக்க தெரியாமல் கையில் ஆயுதங்களோடு சுற்றுகின்றவர்களிடத்திலே நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்று தலைமை புறா சொன்னது. ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நம்ம தமிழ்நாடு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு மாநிலங்களை காட்டிலும் பல நேரங்களில் பல விதங்களில் கல்வியில் புரிதலில் இந்த அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாடு முன்னிருப்பதற்கு என்ன காரணம் என்றால், நமக்கு தலைமை தாங்கி இருக்கின்றவர்களுடைய கொள்கைகள் நம்முடைய இரத்த நாளங்களில் செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த தலைமை பண்பில் நாம் இருப்பதனால் தான் நம்முடைய மாநிலத்தை நாம் முதன்மை மாநிலமாக நிறுத்தி இருக்கிறோம். தலைமை பண்பிலே கவனம் வேண்டும். நல்ல தலைவன் இல்லாத சமுதாயம், இப்படி சொல்கிறேன், நல்ல தலைமை இல்லாத சமுதாயம் தன்னைத்தானே தின்றுவிடும். விதின் கொட்டேஷன்ல எழுதி வச்சுக்கோங்க நான் சொன்ன இந்த வார்த்தையை. நல்ல தலைமை இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்படி சொல்றேன், ஒரு சிங்க தலைமை கழுத கூட்டம், கழுதை தலைமை சிங்க கூட்டம். எந்த கூட்டம் ஜெயிக்கும்? கழுதை கூட்டம் ஜெயிக்கும். ஏனென்றால் தலைமை தாங்கி இருப்பது சிங்கம். தலைமை குணம் இருக்கக்கூடிய, அது வீடாக இருக்கட்டும், எந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், தலைமை ஏற்கக்கூடிய அந்த குணத்திலே நாம் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அரசியலில் தலைவர்களை பற்றி மட்டுமே நான் இந்த தலைமை பண்பில் சொல்ல இல்லை.
நான் ஒரு காட்சி உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் பல நேரங்களில் கேட்டிருப்போம். நினைவுபடுத்திக்கிட்டு அதுல என்ன தலைமை பண்புங்கிறத மட்டும் சொல்லிட்டு போறேன். அன்னை தெரசா பத்தி கேள்விப்பட்டிருக்கோமா? She is not a leader, she is a social worker. அவங்க ஒரு சமூக சேவைக்கு தானே, அவங்க தலைவரா என்ன? நான் சொல்றேங்க, அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது அந்த அம்மாக்கு. She is a she was இல்ல she is a leader. என்ன லீடர்ஷிப் அவங்க கிட்ட இருந்தது? நீங்க எல்லாருமே கேள்விப்பட்ட அந்த சம்பவம் தான். அவங்க கடைக்கடையா போய் தன்னுடைய ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடுக்கு காசு கொடு அப்படிங்க எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. அப்போ ஒரு மளிகை கடைக்காரர் கடையை திறந்து, அப்போதான் வியாபாரம் இல்லை போல இருக்கு, பாவம் அவருக்கு, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுன்னு கேட்ட உடனே கோவம் வந்து துப்பிட்டார் கையில். கையில் துப்புன உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, அந்த அந்த எச்சில பார்த்து, இது எனக்கு, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது கொடுன்னு இந்த கையை தூக்கி இருக்கு. இதுல எது தெரியுமா தலைமை குணம்? அவன் துப்புனான்ல, இந்த கையில் துப்ப முடியாதபடிக்கு தன்னுடைய அன்பினால், தன்னுடைய அர்ப்பணிப்பினால், தன்னுடைய சமூக சேவைக்கான அந்த உன்னதத்தினால் அந்த மனிதனை கட்டுப்படுத்தினாங்க பாருங்க, அதற்கு பெயர் தலைமை குணம். நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்களா? அன்பினால் அறிவினால் ஒரு சூழலை கட்டுப்படுத்துகிறீர்களா? நீங்கள் தலைமை பண்பு கொண்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று பொருள். இந்த குணம் நம்மிடத்தில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் தலைமை தாங்க வா என்று அழைக்கிறேன். நான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயங்க, சமீபத்தில் நான் எல்லா பேச்சையும் கேட்பேன், யார் பேசினாலும் கேட்பேன். விழுப்புரத்தில் ஏன் படிக்கணும் அப்படிங்கிற தலைப்பில் பேசினேன், விழுப்புரம் கம் இந்த புத்தக கண்காட்சியில். ஏன் படிக்கணும் தெரியுமா? யாரெல்லாம் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கணும். நம்ம மனசுல என்ன படிஞ்சு இருக்குதோ அது மட்டும் இல்லை, இவர்கள் வேறு என்று தெரிந்து கொள்வதற்காக படிக்கணும். நான் சமீபத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிச்சிட்டு இருந்தேன். ஒரு நாலு அஞ்சு நாள் இருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்வும் தெளிவும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ரெண்டரை கோடி மாணவர்களுக்கு உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உரையை பத்திரிகைகள் அச்சேற்றி இருக்கின்றன. இதில் யாரேனும் அதை படித்திருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியாது. படித்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், படிக்காதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதுல அவர் நிறைய கட்டளைகளை சொல்கிறார். நான் ஏன் தெரியுமா அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டா படித்தேன்? ஏன்னா அதை பேசி இருக்கிறவர் நம் பாரத நாட்டினுடைய தலைவர், பிரதம மந்திரி.
அவர் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சு பேசுறார் அப்படின்னா சாதாரணமான ஸ்கிரிப்ட் இல்ல, அது மிக மிக கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஸ்கிரிப்ட். அதனாலேயே அதை நான் கவனிச்சேன். அவர் சொல்ற அந்த பதினெட்டுக்கு மேலான கட்டளைகளை அவர் ஒன்னொன்னா ஒன்னொன்னா பேசினார். என் மனசுல நச்சுன்னு புடிச்சுக்கிட்ட ஒரு மூணு கட்டளைகளை நான் சொல்றேன். நான் பேசுற தம்பிக்கு புரியுது தானே? அவனுக்கு புரிஞ்சிருச்சுன்னு எப்போ தெரியுமா மேடம் நான் கண்டுபிடிச்சேன்? அவன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டான். ஃபோனை தான் பார்த்துட்டு இருந்தான், பேச பேச்ச சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டான். பிள்ளை கேட்குது, கவலைப்படாது. பக்கத்தில் இருக்கிற அம்மா அப்பா நோண்டிக்கிட்டே இருக்காதீங்க. கேளு, சொல்கிற புரியுதா? சொல் புரியுதுங்கிறதுனால தான் நான் உட்காந்துருக்கான், இல்லைன்னு டீ குடிக்க போயிருக்க மாட்டான். பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று கருத்துக்கள் என் மனதில் பட்டதை நான் அப்படியே உங்களுக்கு கடத்துறேன். ஒன்று, எவ்வளவு பெரிய குணம் பாருங்க, இது நம்ம கிட்ட இருக்கான்னு பாத்துக்கங்க. உங்கள் குழந்தைகளினுடைய மதிப்பெண் பட்டியல் உங்க விசிட்டிங் கார்டு கிடையாது. சூப்பர்ல, அதை தூக்கிட்டே சுமக்கிறோமா இல்லையா? என் புள்ள ஃபர்ஸ்ட்டு, என் புள்ள நைன்டி செவன், என் புள்ள நைன்டி எயிட். பிள்ளையினுடைய மதிப்பெண் பட்டியலை எடுத்துக்கிட்டே சுற்றுற பெற்றோர்களுக்கு பாரத பாரத பிரதம மந்திரி சொல்றார், your child's report card is not your visiting card. Very good. ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா? அது இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை கண்டாலே எனக்கு ஆகிறது இல்லை, அதனால எனக்கு அது பிடிச்சது. டீச்சர் தான் நான். ஆனால் டீச்சருக்கு எப்படி அது பிடிக்காம போச்சு? தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குறவனா ஏன் பிடிக்காம போச்சுன்னா, இந்த தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குறவங்களுக்கு ஒரு குணம் இருக்கும். என் கிளாஸ்ல தொண்ணூத்தெட்டு ஒன்று வாங்கும், சும்மா இருக்காது, நேராக வரும் என்கிட்ட, மிஸ் இந்த seven marks question five marks போட்டிருக்கு, அதுக்கு அந்த ரெண்டு மார்க் வேணும். சரி, சரியாக தான் மிஸ் எழுதியிருக்கேன், மார்க் போட்டுக்கோ, நீயே நீயே போட்டுக்கோ, சரியாக தானே இருக்குது, அப்போ ஏன் நான் ஏன் திருத்தணும்? அல்ல கம்மியாக இருக்குன்றதுனால தானே ரெண்டு மார்க் குறைச்சி போட்டிருக்கேன். அழோ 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 அழோ. பக்கத்தில் ஒன்று உட்காந்துருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருக்கும், கிட்டையே வராது. மார்க் எவ்வளோ நினைக்கிறீங்க? ரெண்டு. அழற பள்ளைய பார்த்து இது கேட்கும், ஏன் அழுவுற? எங்க அப்பா ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு அடிப்பார், என்கிட்ட இருக்குன்னு சொல்லு.
இதுக்கு ரெண்டு மார்க் வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு தெரியல, அதுக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கிட்டு அழக்கூடாதுன்னு தெரியல. நான் இங்க பேச வந்திருக்கிறது யாருக்கு தெரியுமா? தொண்ணூத்தெட்டுக்கு இல்ல, ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காகத்தான் பேச வந்திருக்கிறேன். இந்த தொண்ணூத்தெட்டை எப்படி ஜெயிக்கணும்னு சொல்ல வந்திருக்கிறேன். நீ தலைமை தாங்க வேண்டுமா? தொண்ணூத்தெட்டு உன்னால வாங்க முடியாது, என்னாலேயே வாங்க முடியல, உன்னால எப்படி வாங்க முடியும்? தொண்ணூத்தெட்டு மார்க் போடுற நானே வாங்கலையே. தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்குறவ பார்த்து வச்சுக்க, சரியா? நீ முப்பது மார்க் வாங்கியிருந்தன்னா அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தி ரெண்டு வாங்கு, அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தி நாலு வாங்கு, ஃபெயில் தான். அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல முப்பத்தாறு வாங்கு, ஃபெயில் தான். ஒரு ஒரு வேளை நீ முப்பத்தாறு வாங்கி இருக்கும் போது தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ரெண்டு வாங்கியிருக்கோம். நான் சொல்றேன், ஜெயிக்கிறத பத்தி தெரிஞ்ச நான் சொல்றேன், தொண்ணூத்தெட்டுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு அது தோக்குது, முப்பதுல இருந்து முப்பத்தாறு நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறதுக்கான குணம் இதுதான். சொல்லிக் கொடுங்க, உங்களை நீங்களே ஜெயிச்சுட்டு வர்றதுக்கு சொல்லிக் கொடுங்க. அதனால தான் உங்களுடைய ரிப்போர்ட் கார்டுக்கு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. You show progress. ஒன்னு ஒன்னுத்துக்கும் ப்ரோக்ரஸ். நான் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் தான், ஆனா எம்ஏ முடிக்கும் போது university rank. Progress, show progress. பத்து வருஷத்துக்கு முன்னால என்னுடைய பேச்சு நான் இப்பொழுது பேசுகிறேனே அந்த பேச்சு கிடையாது. Progress, show progress, that is called leadership. உனக்குள் இருக்கக்கூடிய தலைமை பண்பை நீ வளர்ப்பதற்கு நீ என்னவெல்லாம் முயற்சி செய்கிறாய் என்பதுதான் அடிப்படையில். நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக சில தலைமை பண்புகள் என்ன என்பது நமக்கு புரிந்து போகிறது. நான் இப்படி சொல்றேன், லாங்குவேஜ்ல பெஸ்ட் லாங்குவேஜ் இருந்த ஸ்பீக்கர்ஸ்ல ஒருத்தரா இருந்தவர் இந்த மண்ணின் மைந்தர் பேரறிஞர் அண்ணா. அவர்கிட்ட வியக்கிற விஷயம் என்ன தெரியுமா? அவர் தமிழ்ல எவ்வளவு சரளமா பேசுவாரோ ஆங்கிலத்திலும் அவ்வளவு சரளமாக பேசக்கூடியவர். இது பல பேர் நம் இளைஞர்களுக்கு தெரியல, இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியல. பேரறிஞர் அண்ணா பற்றியெல்லாம் இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு தெரியல. அந்த குழந்தைகளிடத்தில் நாம் தலைமை பண்பை வளர்க்க வேண்டும் என்றால் இந்த மண்ணின் மைந்தர்களை உங்கள் குழந்தைகளின் வரலாற்றை தெரிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். பேரறிஞர் அண்ணா முதல் அஜயன் பாலன் வரை சொல்லிக் கொடுங்க. இவர்கள் எல்லாம் தான் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இப்படி இப்படி இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க. ஒரு முறை பாராளுமன்றத்தில் பேசுறாருங்க லீடர், என்ன பேச்சு தெரியுமா? தமிழர்களுக்கு அது என்னன்னு தெரியல, அறிஞர் அண்ணா காலத்துல இருந்து அப்படிதானா, நமக்கு சரியா நிதி ஒதுக்கல.
சரியா? நாம போய் கேட்டோம்னா குடும்பத்து உறுப்பினர்கள் பேரெல்லாம் எல்லாரும் வழிச்சு வழிச்சு பேசுறாங்க. அதனால அவங்களுக்குள்ள அந்த சண்டை இன்னும் ஓயலை. என்ன சண்டை இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வேண்டியது வந்து சேரலை. சரியா? இந்த சிக்கல்ல இந்த சிக்கல் அப்பவே இருந்திருக்கு. பாராளுமன்றத்தில் பேசுறார். யார் பேசுறாங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா பேசுறார். தமிழக மக்களுக்கு சரியான உரிமைகள் வந்து சேர வேண்டும். அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், பாராளுமன்றத்தில் நம் உறுப்பினர்கள் பேசுகின்ற பேச்சு ரெக்கார்ட் ஆகுது, அது புத்தகமா வருது. முடிஞ்சா படிச்சிருங்க. இந்த படைப்பாளர் சொன்ன மாதிரி ரீல்ஸை நம்பாதீங்க. இதை நான் சொல்லலைங்க. பிரதம மந்திரி ரெண்டு மூணு விஷயம் சொன்னாருன்னு சொன்னல, ஒன்று தானே சொன்னேன். இன்னும் ரெண்டு விஷயத்துல ஒன்று, பிள்ளைகளே ரீல்ஸ் பார்க்காதீர்கள்னு சொல்லியிருக்கார். மூன்றாவது விஷயம் சொன்னீங்கன்னா பெற்றோர்கள் பயந்து போயிருவீங்க. பயப்பட மாட்டீங்களே? உங்கள் குழந்தைகளை படுக்கையில் படுக்க வைத்தவுடன் உறங்குவதற்கு பழக்குங்கள். இல்லை, நாம தூங்கினா தானே அது தூங்குறது. சரியா? பேரறிஞர் அண்ணா பேசுகிறார். தலைமை பண்பு அவரிடத்தில் எப்படி இருந்தது என்பதற்கு அவருடைய இந்த பேச்சு போதுமானது. என்ன பேச்சு தெரியுமா? அவர் சொல்றார், போருக்கு செல்லும் ராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, பாராளுமன்றத்தில் பேசுறாருங்க மனுஷன், போருக்கு செல்லுகின்ற போர் வீரர்களுக்கு பாதை அமைச்சு தரணும். அந்த பாதை அமைச்சு தரவங்க ரெண்டு பேர், ஒருத்தங்க ஸ்வீப்பர்ஸ், இன்னொருத்தங்க மைன்ஸ். இந்த ரெண்டு குரூப் இருக்கு. இவர்கள் எல்லாம் ராணுவ வீரர்கள்ல சேர்த்தி கிடையாது. இந்த ரெண்டு நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க. அங்க வந்து சேர் வைக்கிறது, போறது, வர்றது, இங்க வைத்தால வைத்தால நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். கவனம் சேர் போடுறவங்க மேல இருக்கு. என்ன கேட்டா என் கிளாஸ்ல எல்லாம் லேட்டா வரவங்கள நான் பின்னால உட்கார வைப்பேன் மேடம். இந்த கலவரப்படுத்துறாங்கல்ல. இன்னொரு ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆறதில்லை, ஃபெயில் ஆக விடுறதில்லை, இப்படி பிடிச்சிடுறது. மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறேன், அதனால சொல்றேன். எங்க இருந்தாலும் பேச்சு கேட்கும் தானே. கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறிடும், கருத்து சிதறிடும். கவனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான். பாருங்க, மைன்ஸ் அண்ட் ஸ்வீப்பர்ஸ் பத்தி பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்தில் பேசுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ராணுவ வீரர்களுக்கு ராணுவத்துக்கு நடந்து போய் நம் நாட்டை காப்பாற்ற போர் நிகழ்த்துவதற்கு நிலம் தேவைப்படுகிறது. அந்த நிலத்தை சுத்தம் செய்யக்கூடியவர்கள் ஸ்வீப்பர்ஸ். பகையாளிகளால் அந்த இடத்தில் அவர்கள் அடைந்து விடக்கூடாது என்று கன்னி வெடிகள் வைத்திருப்பார்கள். அந்த கன்னி வெடியை நகர்த்துகின்றவர்கள் பேர் மைன்ஸ்.